வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro dot viz tamil at gmail dot com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் அறுபது முதல் எழுபது பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் அனுப்பி வைக்கப்படும். ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி எழுபதாம் வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்கு. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய personal number nine eight four zero one eight two five nine two இந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பி வைங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போகிற பதிவு சொல்லி அடிக்கும் நேரம் தனுசு. நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் இனி நடக்குங்க. திடீர் கோடீஸ்வரனாக மாறும் வாய்ப்புகளும் பலருக்கும் உண்டு. சனியும் குருவும் உங்களுக்கு ஒரு சிறந்த மாற்றங்களை தருவார்கள். இன்னைக்கு ரேஞ்சுக்கு, அதாவது தற்போதைய நிலையில பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ர நிலையில தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்காரு. அதே போல குரு பகவானும் வரும் ஒன்பதாம் தேதி வக்ரமாகி போக போறார். அதாவது வக்ர நிலையில போவார். இந்த ரெண்டு காம்பினேஷனும் தனுசு ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ராசிக்கு மூணு ஆறு வீடுகள் வக்கிரத்தில் இருக்கும்போது எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும், என்னென்ன மாதிரியான விஷயங்களில் தனுசு ராசி நண்பர்கள் ஈடுபடலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தனுசு ராசி நண்பர்கள் குரு பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். நேர்மையான குணம், மற்றவங்களுக்கு உதவும் குணம் அதிகமாக கொண்டவர்கள் தனுசு ராசி நண்பர்கள். அதே போல மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்வதில் எப்படி சொல்கிறது, வல்லவர் அப்படின்னு சொல்லலாங்க. செம்மையாக சொல்லுவாங்க. யாரோ உங்கள் ஃப்ரெண்டு இல்லை உங்கள் ரிலேஷன் ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு உங்ககிட்ட வந்தால் ஆலோசனை கேட்டால் அதுக்கான சரியான தீர்வை உங்களால் ரொம்ப துல்லியமாக சொல்ல முடியுங்க. ஒரு ஒரு அட்வொகேட்டு கூட சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் பக்காவாக சொல்லுவீங்க. அந்த பிரச்சனைன்னு வந்தால் சரியான தீர்வை உங்களால் ரொம்ப துல்லியமாக சொல்ல முடியும். அதே போல் யாரோ ஒரு ஃப்ரெண்டு, தெரிஞ்சவங்க இல்லை ரிலேட்டிவ் யாரோ ஒருத்தர் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேங்க அப்படின்னு உங்ககிட்ட சும்மா தான் கேட்ட வந்து கேட்க வந்திருப்பாங்க. அது ரொம்ப சீரியஸாக கூட வந்திருக்க மாட்டாங்க. ஆனால் உங்ககிட்ட கேட்டவுடனே நீங்கள் தருவீங்க பாரு ஐடியா, ஒரு பத்து பதினஞ்சு ஐடியா அடேங்கப்பா அப்படின்ற மாதிரி ஐடியாவை கொட்டி கொடுப்பீங்க. அதுவும் எல்லாமே சக்ஸஸ் மாடலில் தான் இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்வதில் வல்லவர்கள். ஏன்னா குரு உங்களுடைய ராசி அதிபர் இல்லையா? ஆலோசனை, போதனை இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் யார்? குரு தான். ஸோ வழிகாட்டியே குரு தான். ஸோ நீங்கள் பக்காவாக மற்றவங்களுக்கு பயங்கரமாக வழிகாட்டிடுங்க. ஆனால் உங்களுக்கு ஒன்றுன்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னா நீங்கள் கூப்பிட்டா கூட யாருமே வர மாட்டாங்க. அதாவது ஏற்கனவே நீங்கள் யார் யாருக்கெல்லாம் சொன்னீங்களோ அவங்கெல்லாம் வரவே மாட்டாங்க, பக்கத்தில் கூட வர மாட்டாங்க. அதே நேரத்தில் மற்றவங்க பிரச்சனைக்கு எல்லாம் நீங்கள் தீர்வு சொன்னீங்க இல்லையா, உங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது, பிளாங்க் ஆகிடுவீங்க, உங்களுக்கு தெரியாது. இது உண்மையா இல்லையா? நீங்களே நிச்சயமாக ம மனசாட்சியை தொட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் இருக்குங்க. ஏன்னா குரு வந்துட்டு மற்றவங்களுக்கெல்லாம் போதனை சொல்லுவார். குருவுக்கே ஒரு பிரச்சனைன்னா அவருக்கு சொல்கிறதுக்கு யார்? ஆனால் விஷயம் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோலேயே போக போக தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன விஷயங்களெல்லாம் தனுசு ராசி நண்பர்களுக்கு இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதே போல் வைராக்கிய குணம் கொண்டவர்கள் தனுசு ராசி நண்பர்கள். யாருக்கும் அடங்கி இந்த சுயமரியாதையெல்லாம் விட்டுட்டு எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. ஒரு இடத்துல அவங்களுக்கு மரியாதை இல்லைன்னா நிச்சயமாக அந்த அந்த பக்கம் கூட போக மாட்டாங்க. ரொம்ப தன்னடக்கமாக அறிவாக பேசக்கூடியவங்க தனுசு ராசி நண்பர்கள். அதே நேரத்தில் தன்னுடைய பேச்சுக்கு மரியாதை இல்லைன்னா, மரியாதை கொடுக்கலன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கோபம் அடைவாங்க. ஏன்னா அந்த மரியாதையை அவங்க ரொம்ப எதிர்பார்க்கக்கூடியவங்க. காலச்சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி சக்கரத்தில் தனுசு ராசிக்கு ஏழாம் இடம் அப்படின்றது பார்த்திங்கன்னா மிதுனம். மிதுனத்துடைய, அதாவது மிதுன ராசியுடைய அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன். ஏழாம் இடம் அப்படின்றது பார்ட்னர்ஷிப்பை குறிக்குங்க. பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் அல்லது பார்ட்னர்ஷிப் எல்லாமே ஏழாம் இடம் தான். ஸோ பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குருவும் அறிவன் புத்திகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய புதனும் பார்ட்னர்ஸ். ஸோ இயற்கையாகவே, அதாவது பேசிக்காகவே தனுசு ராசி நண்பர்களுக்கு புத்தி கூர்மை, அறிவாற்றல் ரொம்பவே இருக்கும். அதனால் மற்றவங்களுக்கு ரொம்ப உதவியாகவும் இருக்கும். ஆனால் பல சமயங்களில் அவங்களுடைய திறமை, அறிவாற்றல் அவங்களுக்கே, அதாவது தனுசு ராசி நண்பர்களுக்கே உதவாமல் கூட போகுங்க.
இதுதான் பிரச்சனை இங்கே. ஏன்னா இந்த ராசி அப்படின்றது என்ன ராசின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையை சொன்னால் ஆஞ்சநேயர் பிறந்த ராசி தனுசு ராசி. அதாவது நீங்கள் ஆஞ்சநேயருக்கு எவ்வளோ சக்தி இருக்குது, எவ்வளோ பலம் இருக்குது. அவருடைய ஆத்ம பலம் அஷ்டமா சித்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமா சித்திகளையும் அடக்கி ஆளக்கூடிய பலம் அவருக்கு இருக்கிற ருத்ரன் அப்படின்ற ஒரு பெயரும் அவருக்கு. ருத்ரன் அப்படின்னா ருத்ர அவதாரம் ஆஞ்சநேயர் தான், சிவனுடைய அவதாரம் ஆஞ்சநேயர் தான். ஆனால் அவருடைய பலம் மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஆனால் அவருக்கு தெரியாது. யாராவது எடுத்து சொன்னாதான் அவருக்கு ஓ நமக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்கா, இவ்வளோ சக்தி இருக்கா அப்படின்னு உணர்ந்து அதை வெளிக்காட்டுவார். அப்படி தான் தனுசு ராசி நண்பர்களும். இந்த ஆஞ்சநேயர் விஷயம்லாம் ஏன் இப்போ சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலைகளும் அடுத்தடுத்து நடக்க போகும் கிரக பயிற்சிகளும் தனுசு ராசி நண்பர்களுக்கு பெரிய பலமாக இருக்குங்க. இப்போ இருக்கிற கிரகநிலைகள் படி பார்த்தா ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராவது வீட்டில் இருக்கார். லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பதும் அதுவும் ஆட்சி பெற்று இருப்பதும் அற்புதமான ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாங்க. பத்தாம் இடத்தில் கேதுவும் சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்காங்க. குரு பார்வை தனுசு ராசிக்கு தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல படுது. அங்கே மூணு கிரகங்கள் இருக்கு. தனுசு ராசி ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அருமையான காலகட்டமாக இந்த டைம் இருக்குங்க. எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். மனதில் தைரியம், தன்னம்பிக்கை வளரும். அரசு துறையில் அரசியலில் இருக்கும் தனுசு ராசி நண்பர்களுக்கு பொற்காலம் அப்படின்னு சொல்லாங்க. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதாவது லட்சம் கிடையாது, கோடி அந்த மாதிரி எதிர்பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் இருக்கும் தனுசு ராசி நண்பர்களுக்கு மிகவும் சாதகமான காலகட்டமாக இது இருக்கும். ஆனால் முயற்சி ஸ்தானம் பாதிக்கப்பட்டதால் எதிலும் விடாமுயற்சியோடு இருந்தால் வெற்றி நிச்சயம். ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட்டிருக்கும் தனுசு ராசி நண்பர்கள் சிறிய முதலீட்டில் அதிக லாபம் பார்க்கும் நேரமாக இது இருக்கும். ஆனால் பெரிய முதலீடு வேணாம். ஏன்னா கேது வந்து தொழில் ஸ்தானத்தில் பத்தாம் இடத்துல இருக்கார். கேது வந்து சிறியவர். ராகு ஒரு வேளை இருந்தாருன்னா நீ பெருசாக போடுங்க, முதலீடு போடுங்க, எடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பார்வை இருக்குது, செம்மையாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அங்கே இருக்கிறது கேது. அதனால் சிறிய முதலீடு போடுங்க, பெரிய லாபத்தை நீங்கள் அள்ளலாம். தொழில் வியாபாரத்திலும் சரி, இந்த ஷேர் மார்க்கெட்டிலும் சரி, ஆறு பதினொன்று அதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருப்பதால் இரு மடங்கு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. எந்த விஷயத்திலும் தன்னம்பிக்கையோடும் அக்கறையோடும் வெற்றி பெறுவோம் அப்படின்ற சிந்தனையோடும் செயல்படுங்க. உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்றத, அது லட்சமாக இருக்கலாம், கோடியாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய லட்சியமாக கூட இருக்கலாம். அது எதுவோ அதை ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது, அதாவது நான் நூறு தடவை கேளுங்க, ஆயிரம் தடவை கேளுங்கன்னு நான் சொல்லலை, ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. பொறுமையாக நிதானமாக ஒரு பிரார்த்தனை போல அழுத்தமாக கேளுங்க. நீங்கள் கேட்க கேட்க பிரபஞ்சம் தானாக நீங்கள் கேட்டதை உங்களுக்கு தருங்க. இதில் துளி கூட சந்தேகம் வேணாம். அழுகிற குழந்தைக்கு தான் பால் கிடைக்குங்க, கேட்டால் தான் வரமே கிடைக்கும். அதுபோல் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுடைய கோரிக்கைகளை அழுத்தமாக கேளுங்க, சரிங்களா? சரி, அற்புதமான கிரகநிலைகள் இருக்கும்போது இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணுங்க, தவறு விட்டுறாதீங்க. உழைப்பு முயற்சி இருந்தால் போதும், அதிர்ஷ்டம் தரக்கூடிய நேரம் இப்போ உங்களுக்கு இருக்குது. போன பதிவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத் பதினெட்டு பத்தொம்போதுக்கு அப்புறம் தனுசு ராசி நண்பர்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்குது, அதே போல் நம்ம சேனல் மூலமாக தரக்கூடிய முழு வாழ்க்கை ஜாதகம் எந்த அளவுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தேன். தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் பேர் பார்த்திங்கன்னா வாழ்க்கை முன்பை விட இப்போது ரொம்ப நல்லா இருக்குது, இல்லை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே போல் முழு வாழ்க்கை ஜாதகத்தை பற்றி சுமார் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்டேஜ் பேர், நிறைய யாருமே குறை சொல்லவே இல்லை. ஒரு சில பேர் வந்துட்டு சில விஷயங்கள் புரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து அவங்களுக்கு அந்த என்னோடய மொபைல் நம்பரும் கொடுத்தேன். என்கிட்ட பேசுகிறவங்க பேசுகிறவங்க டெய்லி பேசுகிறவங்க இருக்காங்க. அவங்கள கேட்டாவே அவங்க நீங்கள் என்கிட்ட ஏற்கனவே மொபைலில் பேசியிருக்கீங்க அப்படின்னா இந்த பதிவை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்கிட்ட பேசியிருக்கேன், நான் உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுத்துருக்குன்னா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி ரொம்ப பாசிட்டிவாக சொல்லியிருந்தீங்க. சரியோ தவறோ கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய மிகச்சிறந்த நன்றிகளை உங்களுக்கு நான் வந்து இந்த டைமில் சொல்லிக்க விரும்புகிறேன். சரி, இந்த தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் பேர் வாழ்க்கையில் முன்பை விட இப்போ நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ அஞ்சு சதவீதம் பேர் என்னாச்சு? இந்த ஐந்து சதவீதம் பேர் பார்த்திங்கன்னா நண்பர்கள் பார்த்திங்கன்னா அவங்க மட்டும் இல்லை சார் கஷ்டம் இன்னும் தீரல, கடன் தீரல, பிரச்சனை இன்னும் தீரல அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக ஒரு குட்டி கதை, ரொம்ப குட்டி கதை தான், போர் அடிக்க விரும்பலை, ரொம்ப குட்டி கதை தான். ஒருத்தர் ஒரு கம்பெனியில் டெம்பரரியாக வேலைக்கு சேர்றாருங்க. முதல் நாள் லஞ்ச் டைம் ஒரு பத்து இருபது பேர் சாப்பிடக்கூடிய இடத்துல இவரும் அவங்களோட உட்காந்து அவருடைய லஞ்ச் பாக்ஸை ஓப்பன் பண்ணுறாரு. உள்ளே ரெண்டு சப்பாத்தி. அதை பார்த்த உடனே எரிச்சல் அடைஞ்சிறார். சை, இன்றைக்கும் சப்பாத்தியா, இதை தான் மறுபடியும் சாப்பிட்ணுமா, ஐயோ முடியலையே அப்படின்னு புலம்பிட்டே அதை சாப்பிட்றாரு. பக்கத்தில் இருக்கிறவங்களும் அதை பார்க்குறாங்க. சரி, முதல் நாளில் கண்டுக்கல, ஓகே. ரெண்டாவது நாள் அதே லஞ்ச் டைம், அதே லஞ்ச் பாக்ஸ், அதே ரெண்டு சப்பாத்தி. மனுஷன் செம்ம டென்ஷன் ஆயிடுறாரு, கோபமாயி கோ கோபமாயிடுறாரு, கத்த ஆரம்பிச்சாரு. அப்புறம் வேறு வழி இல்லாமல் அதையே சாப்பிடவும் செய்கிறாருங்க. மூணாவது நாள் அதே லஞ்ச் டைம், அதே லஞ்ச் பாக்ஸ், அதே சப்பாத்தி, இப்போவும் அதே கத்தல், அதே புலம்பல். இந்த விஷயத்த மூணு நாளாக கவனிச்சு கவனிச்சுட்டு இருந்த கூட வேலை செய்கிற ஆள் இருக்கார் இல்லையா, பக்கத்துலேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாரு. ஏன்பா உனக்கு தான் சப்பாத்தி பிடிக்கலன்னு தெரியுதில்ல, மறுபடியும் மறுபடியும் உங்கள் ஒய்ஃபு சப்பாத்தியே செஞ்சு கொடுக்குறாங்களே, நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லி உங்களுக்கு பிடிச்ச சமையலை செய்யலாம் இல்லையா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கு இவர் என்ன சொல்கிறாருன்னா, அட போங்கய்யா, எனக்கு யாருமே கிடையாது, எனக்கு இன்னும் சொல்லப்போனால் எனக்கு கல்யாணம் கூட ஆகலை, இந்த சப்பாத்தியை நானே தான் சுட்டேன், நானே தான் கொண்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் கேட்க வந்தவர் பைத்தியமா இவன் அப்படின்னு இவரை கடந்து போயிடுறாரு. அப்படி தாங்க நம்மளை பல பேர் இதே சூழ்நிலையில தான் இருக்கும். கிட்டத்தட்ட நாமளே சமைத்து கொண்ட சப்பாத்தி குறித்து நாமளே தொடர்ந்து குற்றம் சொல்லிகிட்டே வரோம். உங்கள் விஷயத்தில் இது உண்மையா? உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் நேர்மையாக ஆய்வு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். உங்களுடைய வாழ்க்கையில் எந்த பகுதியில் உங்களுடைய இந்த சப்பாத்தியை நீங்களே தயாரித்து விட்டு இப்போ குறை சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்றத சிந்தித்து பாருங்க. இதை திருத்தி கொண்டாலே வாழ்க்கை இன்பகரமாக அமையுங்க. நீங்கள் எங்கே சறுக்குனீங்க, எந்த தசாபுத்தியில் உயர்ந்தீங்க, அடுத்து என்ன, மறுபடியும் சறுக்காமல் உயர்வுக்கு வழி என்ன, அதுக்கான காலம் என்ன, நேரம் என்ன, தசாபுத்தி என்ன, எல்லாமே கணக்கு தாங்க. அந்த கணக்கு தான் ஜோதிடம். உங்கள் கணக்கு தான் உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம். ஜாதகம் பார்த்தால் வாழ்க்கை கொஞ்சம் தெளிவாகுங்க. ஜோதிடம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஆயிரம் இல்லை பத்தாயிரம் சதவீதம் உண்மை, உண்மை, உண்மைங்க. நண்பர்களே, என்கிட்ட இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உங்களோட ஜாதகத்தை பார்த்து என்கிட்ட ஃபோனில் பேசி தெளிவு பெற்றவர்கள், இல்லை தெளிவு கூட பெறலைங்க, நீங்கள் நீங்கள் ஃபோனில் சரியாக பதில் சொல்லிங்க அப்படின்றவங்க கூட ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் புரிஞ்சுக்கிறேன், எனக்கும் தெரியணும் இல்லையா, நான் இத்தனை பேருக்கு நான் கரெக்டாக சொல்லியிருக்கேன், இத்தனை பேருக்கு வந்து நான் ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும். நான் நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணல, ஏன்னா நிறைய கால்ஸ் வரும்போது நான் சிலது மிஸ்ட் அவுட் ஆகுங்க. அதில் என்னோடய தப்பும் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களோட ஏதாவது குறைகள் இருந்தால் நான் நிச்சயமாக சொ சொல்கிறேன். அதே போல் என்கிட்ட பேசி தீர்வு காண் நீங்கள் காணிருப்பீங்க இல்லையா, நீங்களும் உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சிவாய நமஹ. சிவமே ஜெயம், சிவமே தவம், சிவனே சரணாகதி. அகிலும் காக்கும் அப்பன் அண்ணாமலையார் மலர்பாதம் சரணம் சரணம் சரணம். ஓம் அருணாச்சலேஸ்வராய நமஹ. ஓம் ஜவ்வாது சித்தரே நமோ நமஹ. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலிமா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினச்சினா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஜாதகத்தை பற்றி புகழ்ந்து பேசினாலும் சரி, திட்டணுன்னா கூட சரிங்க, கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நானும் புரிஞ்சுக்கிறேன், தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? ஏன்னா எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்க முடியும், நானும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறேன். உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro dot viztamil at gmail dot com அப்படின்ற முகவரிக்கு உங்களுடைய பெயர், பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர் இதை அனுப்பி வைங்க. வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய number nine eight four zero one eight two five nine two இந்த நம்பருக்கு இந்த டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய வாழ்க்கை ஜாதகத்தை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இதுவரையில் AstroViz சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் ப்ளீஸ் AstroViz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.